ஒரு குழந்தை அழும்போது இது எந்த காரணத்திற்காக அழுகிறது என்று தாய்க்கு தெரியும். ஏன்னா அவங்க மூளையில ஆக்சிடாசின், புரோலாக்டின் அப்படின்னு ரெண்டு வகையான சுரபி நீர் இருக்குதா, அது என்ன தெரியுமா செய்யும்? ஒரு குழந்தையோட தேவையை துல்லியமாக தெரிஞ்சுக்கும். அப்ப அதனுடைய தேவையை அம்மா சந்திக்கிறாங்க, நிறைவேற்றுறாங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு என்னாகும்? அந்த நான் பாதுகாக்கப்படுகிறேன் என்ற ஒரு தெளிவான உணர்வு அந்த குழந்தைக்கு ஏற்படுவது. அன்பார்ந்தவர்களே, எப்ப இந்த தேவை ஒரு குழந்தைக்கு பூர்த்தி அடைகிறதோ அந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா ஆகும்? உடம்பில் இருக்கிற அந்த பத்து வகையான வாயுக்களும் மிக அருமையாக வேலை செய்யும். அப்ப என்ன ஆகுது? உடல் இயக்கங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அவர்கள் மான்களை போன்று துள்ளி துள்ளி ஓடுவார்கள். உங்களுடைய குழந்தை நடக்கும் பொழுது துள்ளி துள்ளி ஓடுறாங்க மான்கள் மாதிரி. சாதாரணமா நீங்க சொல்லாமலே துள்ளி துள்ளி ஓடுறாங்க என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? அவங்க உடம்பிலே வாதம் சரியாக வேலை செய்கிறது. புரியுதுங்களா? நம்ம வளர்ந்த பிறகு கூட நமது உடம்பு வந்து இலகுவா இருக்கணும், ரொம்ப லைட்டா இருக்கணும். இவர் சொல்லுவார் பாரதியார், நம்ம உடம்பு எப்படி இயங்கணும்னா, ஒரு பந்து இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படி தட்டுனதும் அப்படி அப்படியே துள்ளி துள்ளி ஓடும் பார்த்தீங்களா, அது போன்று உடல் எனக்கு வேண்டும் இறைவா என்று பாரதியார் கேட்கின்றார். அதுதாங்க வாதம். புரியுதுங்களா? யாருக்கு நல்ல வாதம் இருக்கிறதோ நீங்க என்ன தெரியுமா செய்வீங்க? எப்பவுமே இயங்கிக்கிட்டே இருப்பீங்க. நடந்து போய் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வரணும்னா டக்குன்னு போவீங்க. சில பேர் ரொம்ப யோசிப்பாங்க, எந்திரிக்கணுமா, நடக்கணுமா, வேலை செய்யணுமா. யாருக்கு நல்ல வாதம் இருக்கிறதோ எப்பவுமே துள்ளி கொண்டே இருப்பீர்கள், குழந்தைகள் போன்று. புரியுதுங்களா? உங்க உங்க உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலுமே ஒரு துள்ளல் இருக்கும்.